இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நேதாஜி டூ வீலர் மெக்கானிக் சங்கத்துலேருந்து தலைவர் அண்ணன் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இவங்க மூணு பேர்த்தையும் இன்றைக்கி வருவாங்கன்னு சொல்லி. ஸோ BS6ஓட நம்ம ஸ்பெஷல் டூல்ஸ்லாம் வச்சுருக்க பார்த்துட்டு அண்ணன் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணன்லாம் மீட் பண்ணது. அண்ணன் பன்னீர்செல்வம் அண்ணே, அண்ணன் வந்து வினீஷ் அண்ணே, அண்ணன் வந்து கேசவ அண்ணே, இவங்க மூணு பேர் வந்திருந்தாங்க. ஆக்சுவலி அது நம்மகிட்ட உள்ள அந்த டூல்ஸ் எல்லாம் காமிச்சிருந்தோம். அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் சொல்லி, ப்ளஸ் அதோட எப்படி ஒர்க்கிங் பிரின்சிபல்லாம் இருக்குன்னு எல்லாமே சொல்லி காமிச்சோம். ஸோ ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரணும், ஏன்னா இவ்வளோ தூரம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதை பற்றி எப்படி இருந்துச்சு? சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே போல் அழகான ஒரு ஃப்ரெண்டை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாக ரொம்ப பழக்க வழக்கம் தானே.
ஆனால் இவ்வளோ உதவி பண்ணி அசத்திட்டீங்க. உங்களுக்கு எங்கள் அசோசியேஷன் சார்பாக நல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அதாவது இது வந்து நம்ம பார்த்தோம்னா இது ஒரு வியாபாரம் நோக்கில் இல்லாமல் கண்டிப்பாக இது ஒரு நம்ம ஒரு ஒரு யூனிட்டியாக இருந்து இதை பற்றின ஒரு டெக்னிக்கலான எல்லாரும் ஒரு நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுன்றக்காண்டி தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இல்லை, நம்ம இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஸ்பெசிஃபிகேஷன் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் எல்லாமே நம்ம வந்து அண்ணனுக்கு எல்லாமே ஒரு சப்போர்ட் பண்ணுறதா பற்றி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு இந்த நாளில். Thanks ஃபார்ண்ணே, ரொம்ப வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே.